ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் S S land promoters. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வீட்டு மனை தாங்க. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பீச் ரோடுக்கு அருகாமையில், நம்ம செட்டிக்குளம் அடுத்தல பீச் ரோடு, பீச் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கலைநகர், கலைநகர் அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் தான் நம்ம அந்த வீட்டு மனையை பார்க்க போகிறோம். நல்ல ஏரியா, நல்ல சூப்பரான ஏரியா. இருபது அடி இருபது அடி தார் ரோடு வசதியோடு இருக்கிற நம்ம இந்த நல்ல ஃப்ரண்டேஜ் ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா நமக்கு குறைஞ்சது ஒரு நமக்கு ஒரு எழுபத்தஞ்சு அடியாவது குறைஞ்சது இருக்கும். குறைஞ்சது எழுபத்தஞ்சு அடி ஃப்ரண்டேஜாவது இருக்கும். எட்டு சென்ட் மனை டோட்டலாக நமக்கு பார்த்திங்கன்னா எட்டு சென்ட் மனை அன்றைக்கி சேலு கொண்டு வந்திருக்கோம். பக்கத்தில் வீடுகள்லாம் இருக்குது, பாக்கு பார்க்குறீங்க. பின்னாடியும் நமக்கு வந்து வீடுகள் தான், ஏராளமான வீடுகள். கலைநகர் அப்படின்னாலே உங்களுக்கு சிட்டி தான், சிட்டி லிமிட்டுக்குள்ளால உள்ள ஏரியா தான். மனை வந்து நமக்கு பிரிச்சும் வாங்கலாம். நமக்கு ஒரு நாலு சென்டாக எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டால் நமக்கு வாங்கி தரலாம். அதாவது எட்டு சென்டில் நாலு சென்டானாலும் பிரித்து வா கொடுக்கலாம். பார்க்குறீங்க, நம்ம இந்த ஃப்ரண்டேஜ் நம்ம இந்த இடத்துல இருந்து அந்த காமண்ட் வரை இருக்குது. அப்படிங்கும்போது உங்களுக்கு ஒரு எழுபத்தஞ்சு அடி ஃப்ரண்டேஜ் வருது. எழுபத்தஞ்சு அடிங்கும்போது நல்ல ஃப்ரண்டேஜ் உங்களுக்கு ரெண்டாக பிரிக்கும் போது உங்களுக்கு பாதியாக பிரித்து எடுத்துக்கலாம். குடியிருப்பு நிறைகள் நிறைந்த பகுதி தாங்க. விலை பார்த்திங்கன்னா நமக்கு இந்த ஏரியாவில் நல்ல விலை, அதாவது நல்ல செம்மண் ஏரியா, நல்ல சூப்பரான ஏரியா தான். அந்த ஏரியாவில் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து வீடுகள்லாம் ஏராளமாக இருக்கிறதுனால இந்த ஏரியாவில் இவங்க ஒரு சென்ட்டுக்கு இவங்க கேட்குற ரேட்டு பார்த்திங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு இவங்க கேட்குறது பதிமூணரை லட்சம் கேட்குறாங்க. பதிமூணரை லட்சம் அப்படின்னா நமக்கு அதில் வந்து கொஞ்சம் நெகோஷியபிள் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த இடத்துல நமக்கு வந்து ஒரு பதிமூணு லட்சத்துக்கு ஒரு இடம் வாங்குகிறோம் அப்படின்னாச்சுன்னா நமக்கு ஒரு நல்ல ரேட்டு தான். எனக்கு எல்லாமே பக்கத்தில் தான், நமக்கு பீச் ரோட்டில் இருந்து நமக்கு செட்டிக்குளம் எல்லாமே. இந்த ஏரியா உங்களுக்கு தென்னந்தோப்பாக இருக்குது, வாழைத்தோப்பாக இருக்குது அப்படின்னு நினைக்காதுங்க. சிட்டிக்குள்ளால இருக்கிற ஒரு ஏரியா தான். ஒரு சின்ன ஐயா கோயில், அதாவது ஐயா கோயில் தான் என்ன நம்ம இப்போ இருக்கு பார்க்குற அந்த கோவில். அது நமக்கு வந்து நேரே வீ மனைக்கு நேரே முன்னாடி வராது. நமக்கு பாதையும் பார்த்திங்கன்னா இருபது அடி பாதை இருக்குது. வீடுகள்லாம் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த இடம் இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரேட்டில் ம பீச் ரோடு பக்கத்தில், கலைநகர் பக்கத்தில் அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து நல்ல ரேட்டு பதிமூணரை லட்சம் அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் குறைச்சி பேசிக்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மேற்கொண்டுள்ள வீடியோஸ் பார்க்க முடியும். இந்த ஏரியா உங்களுக்கு இந்த இடம் வேணும் அப்படின்னாச்சுன்னா கீழே தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.